கதை இதோ. அவளது தேன்நிலவு. அவள் பெயர் யாழினி. 24 வயதில் இளமையின் அத்தனை துடிப்புகளையும் உள்வாங்கியவள். ஆனால் அவளது கண்கள் மட்டும் கனவுகளின்றி வெறுமையை மட்டுமே சுமந்திருந்தன. அவளுக்கு திருமணம் நடந்து ஒரு மாதமாகிறது. ஆனால் அவளால் அந்த புதிய வாழ்க்கையை, அந்த புதிய உறவை, அவளது கணவன் பிரபாகரனை ஒரு கணம் கூட ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவள் விரும்பி ஏற்ற உறவு அல்ல இது. பெற்றோர் பார்த்து நிச்சயித்த திருமணம். எங்க சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்க, நாங்க உன்னை சந்தோஷமா வாழ வைப்போம் என்று அவள் காதலித்தவனை அவன் ஏழை என்பதற்காக நிராகரித்தார்கள். யாழினியின் இதயம் துண்டு துண்டாக சிதைந்தது. மனமே இல்லாத கல்யாண வீட்டில் யாழினி சிரித்து புகைப்படங்களுக்கு போஸ் கொடுத்து விருந்தினர்களை வரவேற்றாள். ஆனால் அவளது உள்ளம் வேறொரு உலகத்தில் அவளது கனவு காதலனுடன் அலைந்து திரிந்து கொண்டிருந்தது. திருமணத்திற்குப் பிறகு யாழினியின் நிலைமை இன்னும் மோசமானது. பிரபாகரன் ஒரு நல்லவன், அன்பானவன். யாழினியை மகிழ்விக்க அவன் எல்லா முயற்சிகளையும் செய்தான். அவளுக்கு பிடித்த உணவை சமைத்து அவளை பேச வைத்து அவளது சோகத்தை போக்க முயன்றான். ஆனால் யாழினியின் மனது அவனது அன்பு எல்லாவற்றையும் தூக்கி எறிந்தது. கணவன் மனைவி என்ற வார்த்தை அவளுக்கு ஒரு சாபமாகத் தோன்றியது. ஒருநாள் பிரபாகரன், யாழினி, நாம் எங்காவது வெளியூர் போய் வரலாம். இந்த வீட்டின் நான்கு சுவர்களுக்குள் இருப்பது உனக்கு சலிப்பை தரும். ஒரு சின்ன சுற்றுலா போய் வரலாம், என்ன சொல்கிறாய் என்று கேட்டான். யாழினிக்கு ஆச்சரியம். பிரபாகரன் அவள் மனதில் இருந்ததை எப்படி தெரிந்து கொண்டான்? அவளுக்கு இந்த வீட்டிலிருந்து வெளியே செல்ல வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் அவனோடு அல்ல, தனிமையாக. வேண்டாம், எனக்கு இப்போதைக்கு ஆசைகள் எதுவும் இல்லை என்று ஒற்றை வார்த்தையில் மறுத்துவிட்டாள். பிரபாகரன் அமைதியாக அவளது அறையிலிருந்து வெளியேறினான். யாழினிக்கு அவனது நிதானமான அமைதி இன்னும் கோபத்தை அதிகப்படுத்தியது. ஏன் இவன் இவ்வளவு நல்லவனாக இருக்கிறான்? ஏன் என்னை புரிந்து கொள்ள முயல்கிறான்? இவனது அன்பு என்னை குற்ற உணர்வு கொள்ளச் செய்கிறது என்று அவள் நினைத்தாள். மறுநாள் யாழினி எழுந்தபோது பிரபாகரன் அவள் அருகிலேயே இல்லை. தேடிச் சென்றாள். சமையலறையில் ஒரு தாளில் எழுதப்பட்ட குறிப்பு இருந்தது. யாழினி, உனக்கு நேரம் தேவை என்று எனக்கு புரிகிறது. நான் வெளியூர் செல்கிறேன். ஒரு மாதம் கழித்து வருகிறேன். இந்த ஒரு மாதம் உனக்கான தேன்நிலவு. நீ விரும்புவது போல் எங்கு வேண்டுமானாலும் செல், உனக்கு பிடித்ததை செய், உனக்கு பிடித்தமானவர்களுடன் பேசு. இந்த ஒரு மாதம் உன்னுடையது. நான் உன் வாழ்க்கையில் இருந்து விலகியிருக்கிறேன். உனக்கு நான் தேவைப்பட்டால் என்னை தொடர்பு கொள். யாழினியின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அவளது காதலன் அவளுக்கு இப்படி ஒரு வாய்ப்பை வழங்கியிருப்பானா? இல்லை. அவளது பெற்றோரே அவளது மனநிலையை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் இந்த ஒரு மாத கணவன் அவளது மனநிலையை புரிந்து கொண்டு அவளை பிடித்து வைத்திருந்த கயிற்றை அவனாகவே அறுத்து எறிந்திருக்கிறான். அவளது மனது ஒரு பெரிய பழுவை நீக்கி எறிந்ததைப் போல உணர்ந்தது. அவள் உடனடியாக அவளது காதலனை அழைக்க வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் அவளுக்கு தயக்கமாக இருந்தது. இந்த ஒரு மாதத்தில் அவளது உண்மையான தேவை என்ன என்பதை அவள் புரிந்து கொள்ளத் தொடங்கினாள்.